நீங்கள் உங்கள் உரிமை சொத்தாக கருதுவது எவை? உங்கள் உடலும் அறிவும் அன்பு உறவுகளும் உடைமைகளும் செல்வாக்கும் தானே? நீங்கள் இயேசு கிறிஸ்துவின் அன்பு சீடர்களாக இருக்க விரும்பினால் உங்களது உரிமை சொத்துக்களை இயேசுவை விட முக்கியமானதாக கருத முடியாது. அப்படியென்றால் என்ன? நீங்கள் உங்கள் உடலையும் அறிவையும் வளர்த்து பேணி பாதுகாத்து பயன்படுத்தும் விதமும் உங்கள் உறவுகளை அன்போடு வாழ்ந்து காட்டும் விதமும் இயேசுவுக்கு வெளிப்படையான சான்றுகளாக அமைந்தால் உங்கள் உடைமைகளும் செல்வாக்கும் இறைவனது திருவுளத்தை நிறைவேற்ற அவரது வார்த்தையை அறிவிக்க பயன்பட்டால் நீங்களும் இயேசுவின் அன்பு சீடரே. என்ன நண்பர்களே, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை ஆயனாக ஏற்று அவரது அன்பு சீடராக இருக்க விரும்புபவரா? இல்லை அவரை தூரமாக வைத்து வணங்கிச் செல்பவர் மட்டுமா?